விசாரிச்சு கேட்குறீங்க திரும்ப திரும்ப நான் வந்து இந்த ஊடகங்களை மதிக்கிறேன் மக்களுக்கு செய்தியை கொண்டு போகிறதுக்காக தொடர்ச்சி அவங்கள சந்திச்சு அது சரியோ தவிர நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டுருக்கேன் ஆனால் மிக முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை நான் முன்னெடுத்து உயிர்ப்பான பிரச்சனைகளுக்கு போராடும் போது நீங்கள் ஏன் இந்த போராட்டம்னோட கேட்குறதில்ல மொத்தமாகவே வர்றதில்லை அந்த செய்தியை கடத்துறதில்லை அப்போ வேற யாரோ சொ சொல்ல வேண்டியது இருக்கு இந்த செய்தியை போடுங்க போடாதீங்க அப்படின்லாம் அப்படி இயங்கிறது இல்லை ஊடகம்ங்கிறது அப்படி இயங்கிறது இல்லை கொஞ்சம் உண்மையின் நேர்மையுமா அறம் சார்ந்து இயங்கணும் இல்லைன்னா அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துறோம் நாங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு பஞ்சமர நிலம் மீட் பண்ணு பன்னெடுங்காலமா இந்த நிலத்துல இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அந்த போராட்டத்தை நீங்க ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை மின்கட்டண உயர்வுக்கும் சட்டம் ஒழுங்குக்கு நான் வந்து சீர்கெடுக்க நான் போராட்டம் பண்ணேன் ஏன் இந்த போராட்டம் நடத்துகிறீங்க சிம்மான்னு கேட்கல ஆனால் அவசியமற்று என்னை இழிபடுத்துகிற கேவலப்படுத்துகிற செய்தியெல்லாம் விரட்டி விரட்டி எடுத்து கொண்டு போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட இது சரியான அணுகுமுறை இல்லை ஏன்னா அப்போ ஊடகத்தையும் நிராகரிச்சுட்டு கடந்து போகிறத தவிர வழி இல்லாமல் போயிடும் சரி போங்க அது பண்ணிவிட்டு போங்க சரி நான் உங்களை மதிக்கிறேன் ஆனால் நீங்கள் என்னை மதிங்க நிராகரிங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மதிக்காமல் போங்க இப்ப என்ன உங்களுக்கு கேள்வி கேளுங்க நான் பதினேழு தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் தான் இதை கேட்கணும் சொல்லணும்னு நீங்க கேட்கறது தவறு நாட்டுல நாட்டுல இருக்க ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது அதை பேசும்போது போன ஆட்சியை விட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில குறை கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க உங்களால் நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிட முடியுமா உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா உங்களால் நீங்க நம்புறீங்களா மனைவி முன்னாடி சாலையில நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில வெட்டி சாய்க்க முடியுது ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களா அந்த பள்ளடத்துல வந்து வீட்டுக்குள்ள வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்கும் இல்லை இப்போ மதிப்பிற்குரிய ஐயா நேரவருடைய தம்பி ராமஜெயத்தை கொன்னது யாரு சொல்லுங்க ஆம்ஸ்ட்ராங் தம்பி ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலைவர் அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு கொலை செய்ய காரணம் என்ன எல்லாமே மறைக்கப்படுது இல்ல கொடநாடு கொலை கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா கேட்கறதுக்கு பரிசு நடந்தது யார் செஞ்சா இல்ல தூத்துக்குடியில துப்பாக்கி சுடு நடந்தது யார் சுட சொல்லி உத்தரவிட்டது விட்டது யாரு எல்லா இடங்கள்லயும் கொலை சாதாரணமா நடக்குது நடு சாலையில வச்சு வெட்டி கொள்ள முடியுது அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள் இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி இந்த பதிவு கருவி இருக்கிறனால வெளியில வருது இல்லைன்னா யாருக்குண்ணா யாருக்குண்ணா எதுவுமே தெரிய மாட்டேங்குது அச்சமின்றி இவ்வளவு பாலியல் வன் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது கல்லூரி பெண்களுக்கு நடக்குது இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்கு ஒழுங்கு இருக்கா அது நடைமுறையில் இருக்கா எதிர்கட்சி தலைவர் கேட்கறாங்கன்னு அவங்க தான் கேட்கணும்னு இருக்கா இல்லையா நாட்டு மக்களுக்கு வெளிப்படையா தெரியுது எல்லாருக்குமே தெரியுது ஊடகங்கள் நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் நீதான் அலைபேசியில் பரவு எல்லாம் உள்ளங்கையில் ஓ ஊ ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்துல நம்ம இப்போ வெளியில் வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோட வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு கொலை கொலைக்களமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு என்ன நினைக்க முடியும் நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு போதை அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள் கஞ்சா அவின் இன்சுவை கட்டி சாக்லேட் பள்ளிக்கூட வாசல் கல்லூரி வாசல் வழிபாட்டு தலங்களில் தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது அது பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அது அதிகாரத்துக்கு தெரியுமா ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாது ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கல்ல பேசி அதையெல்லாம் ஒட்டு கேட்க போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல அது கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க உடனே தண்டிச்சாங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு அண்ணா பல்கலைக்கழகத்துல முதல்ல ரெண்டு பேரும் நாங்க அந்த தங்கச்சியை துன்புறுத்தினது அப்புறம் ஒருத்தர் இருந்தாங்க யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும் நீ எனக்கு மரியேன்னு சொல்லி யார் அந்த சாருன்னு கூட பிரச்சனை ஓடிச்சு இப்போ யார் அந்ததில்லை ஒரே ஒரு ஆள்தான் அப்படி ஒரு சாரே இல்லைன்றீங்க அவர் மேலே என்ன நடவுடிகை என்ன நடவுடிகை சாலையில் வரும்போது திமுக கொடியை கட்டிக்கிட்டு வழியில வந்த முன்னாடி போன பெண்களை கேலி பண்ணதுக்கு மறிச்சு வந்து இது பண்ணதுக்கு அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தரை எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலே வச்சு பதிவு பண்ணி வெளியிடுறீங்க அப்படி இந்த ஞானசேகரனை நீங்க எது எதுவும் என்னென்ன பண்ண எதுக்கு பண்ண எவ்வளோ நாள் அது நடக்குது யார் யார் இதை பண்ணீங்க ஏன் அந்த பொண்ணை போய் இப்படி துன்புறுத்திங்கன்னு அவர்கிட்ட கைது பண்ணிட்டீங்களா அவன் வாக்குமூலங்க குற்றப்பதிவு என்ன இந்த மாதிரி ஒரு பாலிகள் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியில்லை மக்களுக்கு சொல்லலை ஆம்சாங் கொலையில் அத்தனை பேரை கைதிகளை பிடிச்சு கூட்டிகிட்டு போறீங்க வண்டியில் ஏற்றிட்டு வரீங்க இறங்கிட்டு வரீங்க மூணு பேரை சுட்டு கொண்டுட்டீங்க ஏன் சுட்டிங்க அந்த கொலையில் நேரடி குற்றவாளிகளா குற்றவாளிகள்னா அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டம்னு நினைச்சா சுட்டு போட்டு போயிடுவீங்க மூணு பேரை கேட்க ஆள் இல்லை அந்த கைதிகள்கிட்ட ஏன் ஆம்ஸ்டாங்னு ஒரு தலைவன நீங்கள் ஆம்சாங் என்ன எந்த பெரிய பதவியிலும் இல்லை ஆனா ஆயிரக்கணக்கான மாணவர்களை ப படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை பேரையும் வளர்க்குறீங்க ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமா வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசல்ல அந்த கைவி பேசியிருக்காங்கண்ணா இந்த வாக்குமூல இதனால கொன்னமும் காரணம் சொல்றான் இந்த நோக்கத்துக்காக கொன்னம்னு சொல்றான் இவங்க சொல்லி நாங்க கொன்னோன்னு சொல்றாங்க அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுக்கிறீங்களா நீங்க நினைச்சா வெளியிடுவீங்க நினைச்சா மறைப்பீங்க ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இந்த சாராய் டாஸ்மார்க் கடையில் ஊழல் அதுக்கு கருத்து என்ன அதுக்கு கருத்து என்ன தம்பி அண்ணாமலை வந்து அந்த ஆயிரம் கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க நான் தான் போராட போராடக்கூடாது தம்பி போராடக்கூடாது முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்திலிருந்து அவர் போராடக்கூடாது நூத்தம்பது கோடி ஊழல்னு தானே அரவிந்த் கெஜ்ரிவால உள்ள வச்சுங்க அதனாலதான் உள்ள வச்சுங்க அவர் பதவியை விட்டு வெளியேறி வேற ஒருத்தர் முதல்வராக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளிங்க தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் சந்திரசேகர் ராவுடைய மகள எதுக்கு இது பண்ணீங்க இதே வழக்கு இது மாதிரி குற்றச்சாட்டு தானே சிறைப்படுத்தினீங்கல்ல உடனடிய நடவடிக்கை எடுத்தீங்கல்ல இங்க நடவடிக்கை எடுக்கிற உயரத்துல இருக்க நீங்க ஆர்ப்பாட்டம் செய்யறது அர்த்தமற்றதா இருக்கு அவசியமற்றதா இருக்கு நாங்க போராடலாம் நீங்க போராடக்கூடாது தான் சோதனை நடத்தினீங்க அமலாக்கத்துறையில சோதனை நடத்திட்டீங்க ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியுது அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது அத பத்தி பேச மாட்டேங்கிறீங்க இந்த கழிவறையில் நானூத்தொம்பது கோடி ஊழல் கழிவற கழிவுறைன்னு அதை பத்தி பேசவே இல்லை திடீர்னு மொழி மேல பற்று வரும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறப்பாங்க தொகுதி சீரமைப்புல தொகுதி குறைஞ்சிருப்பாங்க இதுதான் இப்ப இப்போ தொகுதி குறையுதா சீரமைக்க அது போறாங்களா அதெல்லாம் ஒண்ணு இல்லையே வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அது இல்லாது மத்திய அரசு தான் எடுக்கணும் இப்போ மாநில உரிமையை எதுக்காக பேசுனீங்க பீகார் எடுக்க முடியும் தெலுங்கானா எடுக்க முடியும் நீங்க எடுக்க முடியாது அதான் எங்க ஐயா அன்புமணி கேட்கிறாரு பா நாடாளுமன்றத்தில் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு ஏதாவது பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசுனா அப்படிலாம் ஒன்னொரு கடிதம் வரலையா அப்ப சும்மா அப்படி ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமா ஏமாத்திட்டு நீங்க மாநில உரிமையை பேசின மகாராசாக்கள் நீங்க தானே மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்க இந்த மாநில உரிமை இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு பேசி தானே ஓட்டுவாங்க நீங்க அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு கொடுத்தேங்கிறீங்க இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தேங்கிறீங்க வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுக்கிறோம் மாநில ஆட்சி கட்சி ஆட்சிகள் தான் அப்ப குடுக்கிறதுக்கு இருக்கிற அதிகாரம் சாதிவாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா இருக்கா இல்லையா சாதிவாரி வந்து இடஒதுக்கீடு கொடுக்கற அதிகாரம் இருக்கு அது என்ன இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாம என்ன பண்ணீங்க இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அமைய ஆட்சி அவையில இருந்திலே உங்க தயவுலைய பல ஆட்சிகள் நடந்ததே அப்ப இந்த உரிமையை பெற முடியல பீகார்லாம் அப்படி மத்திய அரசை சாட்டி விட்டுட்டு தான் உட்கார்ந்து இருந்துச்சா இல்ல தெலுங்கானா நீங்க கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது உடனே எடுக்குது ஏதோ ஒண்ணு தேர்தல் வரும்போது

நடிக்கிறது இருந்து இருக்கிறாரு அதனால அவர் படப்பிடிப்புக்கு போகிறாரு இது உள்ளது இப்போ அவருக்கு இப்போ எங்களை மாதிரி தனோ அப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம் ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும் வருவார் அது போய் நம்ம குறையா சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து அதில் எனக்கு கருத்து இல்லை திமுக சொல்லியிருக்காரு

வாய்க்கு வரத ஏதாவது சொல்கிறதா ஒருத்தர் ஒருத்தர் பழி போடும்போது அந்த டீமு இந்த டீமுன்னு அப்படின்னு நான் எந்த டீம் இல்லை நான் மக்கள் டீம் சொந்த டீமு நாங்கள் தனியாக தான் போடுவோம் எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம் தனியாக தான் ஆடுவோம் அதனால சொல்கிறவங்க கொஞ்ச நாள் சொல்லுவாங்க அவ்வளோதான் அது போய் இதெல்லாம் ஒரு சிக்கலாக இதெல்லாம் ஒரு இதாக

இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து அதை மீட்டு கொண்டு வருது எண்ணூறுக்கு மேற்பட்ட மீனவர்கள் குறைஞ்சது எண்ணூத்தி நாற்பது பேர் எங்க இதுல சுட்டே கொன்றுது இன்னும் நூற்றம்பது இரநூறு பேருக்கு மேலே சிறைக்குள்ள கிடக்குறான் பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் அப்படி பூட்டிட்டு கூட்டிட்டு போன காட்சி எல்லாரும் பார்த்தீங்க எல்லை தாண்டி வரான் எல்லை தாண்டி வரான்னு எதுதான் கடல்ல இல்லை எனக்கு அந்த மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா இந்த நாட்டின் குடிமகன் தானே நான் ஏன் குஜராத்தில் ஒரு மீனவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு அந்த உரிமை அவன் உயிருக்கு இருக்கிற அக்கறை இத்தனை மீனவர் இத்தனை மீனவர் சுடப்படும் போது பாதுகாப்புக்கு இவ்வளவு சிறை பிடிக்கப்படும் போது படகை பறிச்சு ஏழை விடும் போது நீங்க தடுத்திருக்கணும்ல ஒரு படகின் விலை என்ன ஒரே மீனவன் வாங்கினதா அது கடன் பெற்று வாங்கினது நாலஞ்சு மீனவர்கள் சேர்ந்து கூட்டா வாங்கினது அதை பறிச்சு அவன் ஏழ விட்டுறான் அப்ப என் வாழ்வாதாரம் எனக்கு ஆதாரமா இருந்த படகே போயிடுச்சுன்னா நான் எங்க வாழ்றது இதையெல்லாம் கேட்காம நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு என்ன நடவடிக்கை நடுக்கடல்ல வச்சு கொல்றது கடத்திக்கிட்டு போய் சிறையில போடுறது கைது பண்ணி இதான் நடவடிக்கை தான் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காரு போராட வேண்டிய தேவை மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் பட்டினி போராட்டத்தை தொடர்ந்தார்களா இல்லையா செய்தார்களா இல்லையா அப்ப பிரச்சனை தீர்க்கப்படுதுன்னா ஏன் போராட வேண்டிய தேவை வருது சொல்லுங்க பிரச்சனை இல்லைன்னா பொழுதுபோகாம போராடுறோமா உழைக்க முடியலன்னு போராடுறமா இல்ல பொழுது போகலன்னு போராடுறமா வேற தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலித் வந்து ஜனநாயக சிந்தனையோட அரசியல் கேள்வி எழுப்பினா பெரியாரிஸ்டர்களுக்கும் அதே மாதிரி திராவிடருக்கும் பிடிக்கிறது இல்லை இது வந்து சர்வாதிகார போக்குன்னு கோபி நாயனார் சொல்லி தனக்கு வழங்கப்பட்ட அந்த அறம் படத்துக்காண்டி வழங்கப்பட்ட விருது வந்து திரும்பி அடிச்சிருக்காரு சர்வாதிக போக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்ல தம்பி சொல்ற கருத்தை நான் ஏற்கிறேன் அதுல அவர் சொல்ற தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜனநாயக கருத்தை சொன்னால் மட்டும் அவங்க எதிர்க்கிறாங்க அப்படி பார்க்க வேண்டிய யார் சொன்னாலும் எதிர்க்க மாட்டேன் ஏற்க மாட்டாங்க நான் சொன்னா ஏற்கிறாங்களா நீங்க சொன்னா ஏற்பாங்களா அவங்களுக்கு ஆதரவா சொன்னீங்கன்னா அவங்க செய்யற அநீதிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா அவங்க செய்யற அக்கிரமங்கள் அடிக்கிற கொள்ளை கொலை செய்யற கொலை ஊழல் லஞ்சம் கம்மி இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவா இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும் எதிர்கருத்து இது ஜனநாயகம் கிடையாது இது கொடுங்கோன்மை எட்வர்ட் சொல்றான்ல ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்து சொல்வது அநீதிகளை எதிர்த்து அறைகோவல் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருள்கிறார் இப்ப நாங்க பேசுறதுல அவங்களுக்கு தவறாப்படுது அது சட்டப்படி குற்றமாப்படுது அப்படின்னா யார் ஆட்சி நீங்க பாத்துக்கிறீங்க அப்புறம் சாராய அதிபர்கள் முதலமைச்சரா இருந்தா அப்புறம் அப்புறம் வேற என்ன சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்கதான் செய்யும் சாராய விற்கிறதே குற்றம் அதுல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னா அதானே நடக்கும் வேற என்ன நடக்கும் எந்த போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு ஒன்னு ஒண்ணுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும் அது காரணம் தெரியும்ல நான் கேட்ட இடத்துல அது அனுமதி மறுத்தது காரணம் பள்ளிக்கூடம் இருக்கு பக்கத்துலேன்னு ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு இவ்வளவு அறிவான அது இருக்கும் ஒருவேளை அரசு பள்ளிக்கூடம் டாஸ்மாக இருக்கும் அது அது ஒருவேளை அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டதா இருக்கும் திமுக ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா அது ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும் இதக்கோடு இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் தான் பிரச்சனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டில் மேற்கூரை இடிஞ்சு விழுந்ததுதான் பேசணும் அதை தான் பேசணும் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருந்தது அதை பத்தி கவலைப்படல நீங்க சமாதி எவ்வளோ எவ்வளவு பெருசாக கட்டுறீங்க எவ்வளவு கோடியில் அதுக்கு கொட்டுறீங்க படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல குடிக்க மக்கள் வரல வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க அதை குடிக்க வர்ற எண்ணிக்கை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க அணுகுமுறையா பாக்குற என்ன இருக்குது இது நாட்டின் மிக உயர்ந்த நீதியே வந்து நம்பிக்கை சிறுக இழந்து பேச முடியது இப்ப நம்ம போய் அதை பேசுனா நீதிமன்றத்தையே எதிர்க்கிறார் இதை இத தான் கவனத்தில் எடுக்கணும் வெகுவா இதை கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும் எதுக்குன்னு பாருங்க இப்ப வந்து ஊழல் நடந்திருக்கு அதை ஒத்துக்கிற என்ன சொல்கிறது ஒரு ஒத்துக்கிற குணம் இல்லை பக்குவம் இல்லை சரி தப்பு அதை சரி பண்றோம்னு இல்லை சொல்றாங்க முதல்ல ஒரு லட்சம் கோடினாங்க அப்புறம் ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன நடக்குது தெரியல அப்புறம் ஆயிரமா வந்திருக்கு கடைசியா முடிக்கும் போது நூறு கோடியா கூட வரும் எல்லாம் அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க சும்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரும் யார் சொன்னா நாங்க அப்படி சொல்லலையான்னு கூட வரும் செய்தி வரும் அதையா மேல அது என்ன செய்வாங்க அவங்க அவங்க இருக்கிற அந்த வெளிப்படையா தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு இப்ப தம்பி உறுதிப்பட சொல்றாரு ஆயிரம் கோடி நடந்திருக்குன்னு அப்ப நம்பித்தான் ஆகணும் ஏன்னா அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க அப்ப ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்கிறாங்கன்னா பொறுத்திருந்து நீதியாவே இருக்கா இல்ல எப்படி இருக்கு நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க எடுக்குது நடவடிக்கைன்னா என்னன்னு சொல்லுங்க நடவடிக்கைன்னா தவறு ஒரு குற்றம் நிகழ்வு அதுல போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லணும் இதுல இதுல என்ன நடவடிக்கை எடுக்குது சொல்றதுதான் இங்க பாருங்க இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய விடுதலை விட ஓரளவுக்கு சுகா சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடைகள்ல தான் நாங்கெல்லாம் கையேந்தி பவன் தான் அது சொல்றது நாங்கெல்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சுதான் அவன் தான் கா இட்லி மாவாட்டி அல்லது உப்பா கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து விடுத்துட்டு போயிடுவான் மத்தவங்கெல்லாம் குளிர்வட்டில வச்சு கோழியோ கரியவோ பொருள்களே வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான் அது அது பெரிய விடுதியா இருக்கிறனால சுகாதாரமா இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை சொல்லு பணம் பறிக்கணும் அவனை தொந்தரவு பண்ணணும் அதனால நேர்மையா இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் இருக்க மாட்டேங்குது அது எப்படி நடத்துற யஜமான் யாரு தம்பி இங்கதான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளன் ஒரு விற்பனையாளன்னு ஒரே ஆளா இருக்கிற ஆள் யாரு இந்த ஒரு தான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளரா இருக்காரு அவர் தான் விற்பனையாளரும் ஜம்பாங்க முதலாளிக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை எடுத்து பாருங்களே ஒரு தடவை அழுத்தம் கொடுத்து என்ன எத்தனை அழுத்தம் கொடுக்குறது அதெல்லாம் அவங்க காதல் வாங்க மாட்டாங்க ஒரே இது வெல்லனும் இதையெல்லாம் மூடணும் அவ்வளவுதான் வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது ஜெயிக்கணும் அதுக்காக தான் இவ்வளவு கடுமையா உழைச்சு ஓடிட்டு இருக்கணும் பேசி பயன் இல்லை எத்தனை ஆண்டுகளை நாம நான் வந்து போராடுறேன் இப்போ எனக்கு முன்னாடி எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்போ கூட தான் இருக்கா இப்போ எங்க அண்ணன் கூட மது ஒலிப்பு மாநாடு நடத்தினாங்க பலனும் என்ன அது காதல் வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறுல தான் நினைக்கிறேன் நாங்க வந்தால் டாஸ்மாக மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல எல்லாருமே பேசினாங்க இப்ப இருபத்தி ஒண்ணுல அதை பேசல ஏன்னா அந்த வாக்கால தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மது பெரியர்கள் வாக்கு போடல அதனால நம்ம தோத்துட்டோம்னு அவங்க இன்னும் நம்புறாங்க இவங்க தானே ரெண் அதிகமான விதவைகள் இளம் விதவைகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறதோ அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லைன்னு இப்ப அதை விட அதிகமாக இள உதவிகள் இருக்கிற மாநிலமா மாறி கொண்டிருக்கு அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை இது ஒன்றும் பண்ண முடியாது அது சாதனை அப்பாவின் சாதனையில பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனைதான் அது ஒரு இல்லை இல்ல இன்னைக்கு சட்டமன்றத்துல இன்னைக்கு சம்பந்தமா பேச தமிழுக்கு பேசும்போது அவனுக்கு வந்து வாய்ப்பு மறுத்துக்கூட வாய்ப்பு மறுக்கப்படுது அது மட்டும் இல்லாம அவர் வந்து நீங்க வந்து ராஜகுமார் அதிக பிரச்சினமா பேசுறீங்கன்னு சொல்லி இவர் பேசு சேகர் பாபு பேசிருக்காரு நீ வா பொண்ணு உரிமையில பேசிருக்காரு இதுல இருந்து என்ன தெரியுது இந்த அரசு இந்த அவை தமிழுக்கு தமிழர்களுக்கான அவை இல்லை அதுக்கான இடம் அங்க இல்ல அப்படிங்கிறத நீங்க இல்ல என்னுடைய செவியை என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் மக்கள் இன உணர்வும் மாணவ உணர்வு கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும் இது நமக்கான நாடு பேர் தான் தமிழ்நாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு நம்மை அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்கு உணர்வு இருக்குது உரிமை இருக்குங்கிறது இல்லை நம்மக்கிட்ட ஒரு ஓட்டு இருக்கு அதுக்காக தான் வச்சிருக்காங்க அதுவும் அவன் காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பற்றி கவலைப்படுறது இல்லை தமிழ்நாட்டின் அவச அரசவையில் தமிழை குறித்து தமிழர் நலன் குறித்து மொழி மீட்சி குறித்து அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சூழ்நகன்னா அதுக்கு எதுக்கு இந்த அரசு அது தமிழ்நாடு அரசு சட்டசபைன்னு ஏன் பேசணும் அதை வேல்முருகன் வந்து என்ன சொல்றாருன்னா சேகர்பாபு சொல்றதை முதலமைச்சர் அப்படியே பேசுறாரு அதிக பரிசீலி தரத்தில் அப்படியே அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு சேகர்பாபு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு வருத்தமா இருக்கு சிஎம் பேசுறாரு எது அதிக பிரசங்கித்தனம் எது அக்கறை எது அவசியம்ங்கிறத இருபத்தாறு தேர்தலில் தெரியும்ல தெரியும் பாப்போம் ஒரு ஆண்டு முன்னாடியே அறிவிச்சிருக்கீங்க தேர்தல் முன்னாடி தொகுதி வாரியாக பிரச்சாரம் இல்ல சின்னத்துக்காக காத்திருக்கேன் இந்த ஒன்னா ஆரம்பிப்பேன் மைச்சி நன்றி